அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள் பொதுமக்களிடமிருந்து விலகி நிற்கிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி அவர்களை சத்தியத்தின் பக்கம் வரவழைத்து சரியான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு தான் அழைப்பு பணியாளர்கள் செயல்படுகிறார்கள். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இவர்கள் பொதுமக்களிடம் சகஜமாக பழகுவதில்லை. தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இடைவெளியை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு நிலவிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய நிலையை சரி செய்து கொள்வதற்கான அறிவுரை இஸ்லாத்தில் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது, இவர்களுக்கான முன்மாதிரியாக அல்லாஹ் இறை தூதர்களை ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த இறை தூதர்கள் பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை வைத்து இவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் கிடைக்கிறது. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய எண்பதாவது ஹதீஸில் இது குறித்த தகவலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் அனுப்பிய அனைத்து இறை தூதர்களும் சமுதாயத்திலேயே சிறந்த பணியாளர்களாகவும் நல்ல நண்பர்களாகவும் விளங்கினார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வழிகாட்டுதலை அடிப்படையாக வைத்து அழைப்பு பணி செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதோடு தங்களுடைய கடமை முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொள்ளாமல் மக்களுடைய தேவைகளில் உதவி செய்யக்கூடிய சிறந்த பணியாளர்களாக திகழ வேண்டும். அவர்களுடைய நெருக்கடி நிலைகளில் ஆலோசனை வழங்கக்கூடிய, ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல நண்பர்களாகவும் தங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய மார்க்க செய்திகளை மிக எளிதாக சொல்லலாம். அல்லாஹ் நாடினால் நம்முடைய நல்ல நடத்தையை கொண்டு, நம்முடைய நட்பை கொண்டு, நம்முடைய பணிவிடைகளை கொண்டு அவர்களிடம் மார்க்க ரீதியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். எனவே அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள் பொதுமக்களிடமிருந்து விலகி நிற்பது நல்லதல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.